கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. தெய்வ வசனம் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். அதை எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான். அப்பொழுது இதோ எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்கிற சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் படிக்கும்போது எலியா எலியாவோட ஜீவனை எடுப்பேன் அப்படின்னு அவன் சொல்லும்போது, யோ- யோசேபேல் சொல்லும்போது இவர் பயந்து எங்க கெபியில ஒளிஞ்சிருக்கிறார். அப்போதான் கர்த்தருடைய வார்த்தை வருது. இவர் போக வேண்டியது இன்னொரு பக்கம். அப்போ அவர் கர்த்தர் சொல்றாரு, நீ போக வேண்டியது எங்க போகணும்? ஆசகேல ராஜாவாக்கணும், யெகூ ராஜாவாக்கணும், எலிசாவை அபிஷேகம் பண்ணணும். ஆனா இப்போ எலியா இருக்கிறது ஒரு கெபியில் இருக்காரு. அப்போ வேதம் சொல்லுது, கர்த்தர் சொல்லிருப்பாரு, நீ திரும்பி போன்னு சொல்லுவார். நீ திரும்பி வனாந்தர வழியா போய் ஆசகேல ராஜாவாக்கு, ஆ, யெகூ ராஜாவாக்கு, எ- எலிசாவை உன் ஸ்தானத்தில் அபிஷேகம் பண்ணி சொல்லுவார். அந்த வேளையில அப்போ அவர் இங்க உனக்கு என்ன காரியம் அப்படின்னு கேட்கிறார். இந்த கெபியில உனக்கு என்ன காரியம்? உனக்குடைய வேலை அங்க இருக்கு, இங்கேயே வந்து இருக்குதா அப்படின்னு கேட்கிறார். அவர் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு மறுபடி திரும்பி தன் வேலையை செய்யறார். முதல்ல கர்த்தருடைய சத்தம் கேட்கல, கர்த்தர் பயத்துல இவருவா போயிட்டாரு, போய் கெபில ஒளிஞ்சிருக்கிறாரு. கர்த்தருடைய வார்த்தை வருது, திரும்பி திருப்பி விடுறாரு, வனாந்தர வழியா திருப்பி விடுறாரு. இவர் தன் வேலையை செய்யறார். இந்த வேலையிலுமே இந்த கே மெசேஜை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலுமே நம்ம எங்க இருக்கிறோம்? இந்த மெசேஜுக்கு ஒவ்வொரு வாழ்க்கையில நம்ம எங்க இருக்கிறோம்? கர்த்தர் சொல்றது இருக்கிறோமா, இல்ல கர்த்தர் போக சொல்றதுக்கு மாறி எங்கேயாவது போயிருக்கோமா? வாழ்க்கையில எங்கேயாவது ஒவ்வொரு ஒவ்வொரு முடிவு நம்ம எடுக்கும் போதும் நம்ம வாழ்க்கையில எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளுமே ஏதோ ஒரு வழியில போயிட்டு இருக்கோம். அது கர்த்தர் நமக்குன்னு சொல்லி வச்சிருக்க திட்டத்துல போயிட்டு இருக்குமா, இல்ல திட்டம் மாறி போயிட்டு இருக்குமா? இந்த வேளையில நம்ம எங்கேயோ போய் திட்டம் மாறி எங்கேயோ இருப்போமானால் இந்த வேளையில கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம், கர்த்தருடைய திட்டத்துக்கு போக அர்ப்பணிப்போம். நம்முடைய பாவங்களே நம்முடைய தான் நம்முடைய சுய திட்டத்தினால நம்ம போய் எங்கேயாவது இருந்திருந்தோமானால் இந்த ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். தேவ திட்டம் நிறைவேற அர்ப்பணிப்போம். அன்னைக்கு எலியாவை திருப்பிவிட்ட தேவன் நம்மளையும் திருப்பி விடுவார். நமக்கு இந்த பூமியில வச்சு ஓட்டத்துல சரியாக நடத்துவார். இங்க உனக்கு என்ன காரியம் கேட்ட தேவன் இன்னைக்கு நம்ம கேட்க, இங்க உனக்கு என்ன காரியம்? நீ நீ கரெக்டா இருந்து இருக்கிறியா? நீ அப்படி ஏதாவது வாழ்க்கையில நம்ம தவறா இருந்து போனால் என்னை மறுபடி நம்ம திரும்பி போய் நமக்குன்னு உள்ள வேலையை செய்ய, நமக்குன்னு உள்ள வாழ்க்கையை சாட்சியா வாழ நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் கண்டிப்பாக உங்களுக்கு பாதை திருப்பி விடுவார். ஒரு சரியான பாதையில் நடத்துவார். உங்களுக்கு ஒரு பாதையில் நடத்துவார். இந்த பூமியில சாட்சியாக மாற்றுவார். உங்களை கொண்டு ஒரு வல்லமையாக மகிமைப்படுத்துவார். உங்களும் பரலோக ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்துவார். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.